METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பக்கம் தவெக போகாது, விஜய் குறியே அதிமுக வாக்கு வங்கிதான். பத்திரிகையாளர் மணி கணிப்பு. தவெக தலைவர் விஜய் இப்போதும் கூட கூட்டணிக்கு வருவார் என்று அதிமுக நம்பிக்கொண்டிருப்பதாக பத்திரிகையாளர் மணி தெரிவித்துள்ளார். ஆனால் விஜயின் பேச்சை கேட்கும்போது அவர் அதிமுக கூட்டணியில் இணைய மாட்டார் என்றும் அவரின் இலக்கே அதிமுக வாக்கு வங்கிதான் என்றும் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் நடந்த தவெக பொதுக்கூட்டத்தில் விஜய் தீய சக்தி திமுக என்று ஆவேசமாக விமர்சித்தார். களத்தில் இல்லாதவர்களையும் களத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களையும் எதிர்க்க முடியாது, அதற்கெல்லாம் நேரம் இல்லை என்று விஜய் பேசியதோடு எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் குரலாகவும் விஜய் பேசியிருந்தார். விஜயின் இந்த பேச்சு தமிழக அரசியலில் விவாதமாகி இருக்கிறது. இது தொடர்பாக பத்திரிகையாளர் மணி பேசுகையில், விஜய் இரண்டு விஷயங்களை சரியாக செய்துள்ளார். அரசியலில் தன்னுடைய எதிரி யார் என்பதை நேரடியாக அறிவிக்க வேண்டும். அதே போல தன்னை சரியான இடத்தில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். விஜய் அதைத்தான் இன்று செய்திருக்கிறார். தீய சக்தி திமுக என்று எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றோர் என்றோ பேசினர். அதனை விஜய் மீண்டும் பேசியிருக்கிறார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் தீய சக்தி திமுக என்ற வார்த்தையை அதிமுகவினரே மறந்துவிட்டனர். அந்த பகைமை உணர்வு குறைந்து விட்டது. தமிழக அரசியல் அந்த பகைமை இடத்தை நோக்கி விஜய் செல்கிறார். அது அவருக்கு தேர்தலுக்கு பலத்தை கொடுக்கும். தமிழக அரசியலில் திமுக எதிர்ப்பை யார் அதிகம் பேசுகிறார்களோ அவர்களுக்குத்தான் அதிமுக சொந்தமாகி இருக்கிறது. அதே போல எம்ஜிஆர், ஜெயலலிதா பெயரை தொடர்ந்து பயன்படுத்துவேன் என்று கூறியதோடு செங்கோட்டையனை பாராட்டிவிட்டு இன்னும் சிலர் வரவிருக்கிறார்கள், அவர்களுக்கு மரியாதை அளிக்கப்படும் என்றார். இதன் மூலமாக விஜய் வலையை விரித்துள்ளார். அதிமுக வாக்கு வங்கியை குறிவைத்து செயல்படுவதால் இனியும் அதிமுக கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் குறைவுதான். கடைசி வரை அதிமுக விஜய் கூட்டணிக்காக காத்திருப்பார்கள். ஏனென்றால் சட்டசபையிலேயே அதிமுக விஜய்க்கு ஆதரவு அளித்திருந்தது. இன்றைய விஜயின் பேச்சை பார்த்த பின் விஜய் அதிமுக கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஜெயலலிதாவின் இடத்தில் விஜய் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறார். சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படத்தை பயன்படுத்தியதற்காக டிஜிபி அலுவலகம் வரை சென்று அதிமுக புகார் அளித்தது. ஆனால் விஜய் விஷயத்தில் தேர்தல் கணக்கு உள்ளது. இரண்டாயிரத்து பதினொன்றில் எப்படி அதிமுகவுக்கு விஜயகாந்த் தேவைப்பட்டாரோ அதேதான் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்று விஜய் தேவைப்படுகிறார். அதிமுகவுக்கு விஜய் வருவார் என்கிற நம்பிக்கை உள்ளது. எனக்கு தெரிந்து விஜய் அதிமுக பக்கம் வரமாட்டார். அப்படி வந்தாலும் விளங்காது. விஜயகாந்த் சென்றபோது ஜெயலலிதா இருந்தார். ஆனால் இன்று அப்படியான சூழல் இல்லை. விஜய் அதிமுகவின் வாக்கு வங்கியை குறிவைக்கிறார். திமுகவுக்கும் சில பாதிப்பு உள்ளது. பெண்கள், இளைஞர்கள் வாக்குகளை கவர்கிறார் என்று தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.